வாக்கு வங்கி அவங்க ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னா இது வரைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணலையே அவங்களுக்கு அந்த. சோ இந்த அளவுக்கு ஒரு கேலிபர் உள்ள ஒரு யங்ஸ்டர் கிடைச்சும் போது அவங்க அந்த அளவுக்கு ரிசோர்சஸ் இங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவரோட பார்கெயின் பண்ண ரெண்டு பெரிய ஃபோர்ஸஸுமே ஒண்ணு போகணும்னால தன் ஓட்டுகளை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கிற கெப்பாசிட்டி உள்ள கட்சி அது. ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்றதே தமிழ்நாட்டை ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னா நீங்க இந்த எந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களை நம்பி ரிசோர்சஸ்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst mister Arun அவர்கள் ஃப்ரம் டெக்ஸஸ். அருண் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா போயிட்டு இருக்கு அருண். கூட்டணி எல்லாம் வந்து சேர்ந்து வந்துருச்சு நினைச்ச மாதிரி, நம்ம சொன்ன மாதிரி, நீங்க சொன்ன மாதிரி. முதல்ல அதை பத்தி சொல்லுங்க. அதே மாதிரி வந்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசியல் மாற்றம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு அவரோட கருத்தை. தமிழகத்துல மாற்றம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்களா? திமுக அதிமுக அதை தாண்டி இப்ப வந்து பாஜகன்ற ஒரு பெரிய பலம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவரு எடுத்து வச்சிருக்கிறாரு. உங்களோட கருத்துக்கள் அதுக்கு எப்படி இருக்காரு?
நீங்க ராமதாஸ் அவர்கள் சாய்ந்திருக்காரு, பாஜக பக்கம் சாய்ந்திருக்காரு, அந்த பக்கம் கூட்டணி வந்து உறுதி செய்திருக்காரு அப்படின்னா இது எப்படி நம்ம முன்னாடியே கணிச்சு சொன்னோம் அப்படின்னா, நீங்க தமிழக அரசியல் வரலாறுல பாத்தீங்கன்னா கூட்டணி மாறி மாறி வச்ச கட்சிகள் எல்லாமே வந்து தேய்ந்து போன வரலாறு தான் இருக்கு. ஆனா இன்னை வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள், இரண்டு பெரும் திராவிட கட்சிகள் இருக்கும்போதும் மாறி மாறி அவர்களோட கூட்டணி போன பிறகும் அவரோட வாக்கு வங்கியையும் அவரோட செல்வாக்கையும், அதாவது நியூஸ் வேல்யூ, அவர் என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் வந்து அது வந்து ஒரு சர்ச்சையாகிறது.
ம்
அந்த மாதிரி அவர் லைம் லைட்ல வச்சிருக்கிற ஒரு அரசியல்வாதி நீங்க கூட்டணி அரசியலுக்குள்ள இருக்கிறதுல வந்து ராமதாஸ் அவர்கள் தான். சோ அப்ப அவரை நீங்க எடை போடணும் அப்படின்னா அந்த கெப்பாசிட்டி வச்சுதான் நீங்க அவரை எடை போடணும்.
ம்
அப்ப நீங்க அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி அவருக்கு இந்த இப்ப இருக்கிற சூழ்நிலை, இந்த பாராளுமன்ற தேர்தல் வருகிற சூழ்நிலையில களம் எப்படி இருக்கோ அந்த களத்தை தனக்கு ஏத்தவாறு அவர் மாத்திக்கிட்டாரு.
ம் ம்
இப்படிதான் இப்ப எனக்கு ஒரு அரசியல் கட்சி இருந்து இந்த இடத்துல எனக்கு இந்த நிலைமை இருந்திருந்தாலும் நானும் இதே தான் யோசிச்சிருப்பேன். எந்த இடத்துல போனா
இந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்றாரு இல்லையா? கடைசி நேரம் வரைக்கும். இன்ஃபேக்ட் வந்து மிந்தா நேத்திக்கு வந்து சைன் ஆயிருக்கு. அதுக்கு மிந்தா நாள் ஈவினிங் வந்து அருள்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அதிமுகல போயிட்டு பேச போறாரு. அருள் எம்எல்ஏ வந்து போயிருக்கிறாரு. அவர் போன உடனே எல்லாமே இப்ப வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக சைன் ஆக போகுது அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
சடனா பார்த்தா இந்த இடத்துல வந்து முடிவு பண்றாங்க. ஸோ கடைசி நேரம் வரைக்கும் ரெண்டு கட்சிகளையும் தொங்கல்ல விட்டுருக்கிறாரு இல்லையா? ஸோ அதனால அவரோட பேரம் வந்து ரொம்ப எக்ஸலண்டா பண்றாரு. சொல்லுங்க.
இதுல நீங்க பேரத்தையும் தாண்டி நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒரு அரசியல் தலைவர் வந்து ஒரு அரசியல் சூழ்நிலையை தனக்கு ஏத்தவாறு எவ்வாறு பயன்படுத்தி கொள்கிறாருங்கிறதான் அவரோட ராஜதந்திரமே இருக்கு. இந்த நேரத்துல அவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, எடப்பாடி அவர்களுக்கு சூழ்நிலை சரியா இல்லை இப்போ.
ம். ம்.
அப்போ வந்து இந்த இடத்துல இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய எடப்பாடியை பலவீனப்படுத்தினாதான் ரெண்டாவது இடத்துக்கு வந்து எந்த கட்சினாலும் வர முடியும்.
ம்.
இப்போ திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகளை தவிர மித்த கட்சிகள் எல்லாமே எடப்பாடி அவர்களை வந்து நெருங்கி வந்துடலாம், அதிமுகவை நெருங்கி வந்துடலாங்கிற கனவோட தானே வந்து தனித்தனியா நிக்கிறாங்க. ஒரு பக்கத்துல நாம் தமிழர் கட்சி அந்த எண்ணத்தோட நிக்குது, இன்னொரு பக்கத்துல பாஜக ஒரு கூட்டணி அமைச்சிட்டு வர்றாங்க. சோ அப்போ பாஜக அதிமுக தனிப்பட்டு பிரிஞ்சு வந்த நிலைமையில எல்லாருமே இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, stalin உக்கு எதிரான வாக்குகளை இவங்க எல்லாருமே பிரிக்கிறாங்க.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ நீங்க இந்த இடத்துல நெருங்கி வந்துடலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது இவ்வளவு பழுத்த ஒரு அரசியல்வாதி எப்படி யோசிப்பார் அப்படின்னா, இந்த நேரத்துல நீங்க எடப்பாடி அவர்களோட போய் அவர் கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு அவர் கூட போய் நின்னீங்க அப்படின்னா எடப்பாடி அவர்களோட துதியை பாட வேண்டியிருக்கும் நீங்க.
ம்.
அப்படி பாடிட்டு இருக்கும்போது 2 ஆண்டுகள்
பட் இப்படி யோசிச்சு பாருங்க, இப்படி யோசிச்சு பாருங்க. ஏன்னா வந்து பாஜகவோட போறதும் வந்து ஒருவேளை பாஜக தோத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பாஜக வளர்ந்து வர ஒரு கட்சி இல்லையா? வளர்ந்து வர ஒரு கட்சி. அப்போ வந்து அந்த கட்சியோட நம்ம வந்து இணையிறோம். இணையும் போது கம்ப்ளீட் டொம்முன்னு விழுந்துருச்சுன்னா அதுவும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. பட் அதிமுகவோட போனோம் அப்படின்னா ரெண்டாவது வாட்டி 2026ல துணை முதலமைச்சர் கொடுத்தாதான் நாங்க வந்து சேருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனை போட்டோம்னா அவருக்கு அட்லீஸ்ட் அந்த துணை முதலமைச்சர்ன்ற ஒரு போஸ்டாவது கிடைக்குது இல்லையா? அப்படி நீங்க பாக்கலையா?
நீங்க இதெல்லாம் அதீத கற்பனை எனக்கு தோணுது. நீங்க எடப்பாடி அவர்கள் இருக்கிற பெரிய பெரிய எந்த அவர் அடிச்சது எல்லாமே பெரிய பெரிய டான்கள், சசிகலா அவர்கள், ops அவர்கள் மற்றும் நீங்க தினகரன் அவர்கள் எல்லாரையும் தட்டி விட்டுட்டு அந்த கட்சியை காப்பாத்தி வச்சிருக்கிற துணை முதலமைச்சர் பதவியை அன்புமணி கிட்ட கொடுத்துட்டு போறதுக்கு அவர் விரும்புவார்.
ம்.
அந்த அளவுக்கு நிச்சயமாக அவர் இறங்கி வர மாட்டாரு.
ம்.
அவரை வந்து அவரு ஜெயலலிதா,
அடிச்சவன் எல்லாருமே டான் தான்டா அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமா அதுதானே உண்மை. நம்ம தரவுகளின் அடிப்படையில தான் சொல்றோம். ஆனா நீங்க ஏன்னா இவங்க இந்த சசிகலா குடும்பத்தினர் அவர்கள் வந்து இந்திய அளவுல அரசியல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவங்க.
ம்.
அதை நம்ம முன்காலங்கள்ல பார்த்திருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு இந்தியன் பாலிடிக்ஸ்குள்ளேயே அவங்க விளையாடுற கெப்பாசிட்டி இருக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த முதலமைச்சர் வாய்ப்பு கிடைச்சா அவங்க இந்த என்ன மாதிரி பயன்படுத்துவாங்கன்றது நமக்கு நிச்சயமாக தெரியும். இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எடப்பாடி அவர்களை பலவீனப்படுத்தினாதான் மற்ற கட்சிகள் எந்த கட்சியா இருந்தாலும் மேல வர முடியும்.
ம்.
ஸோ அதுதான் வந்து நிலைத்து நிற்கிற அரசியல் கட்சிகளுக்கு உண்டான நோக்கமாக இருக்க முடியும். அது ஒரு பழுத்த அரசியல்வாதிக்கு அதுதான் எண்ணமா இருக்க முடியும். ஆனா அதே நேரத்துல அவர் வந்து பார்கெனிங்ல வந்து அவரோட மைட்டை காமிச்சுக்கணும்னா அவருக்கு ஏத்த மாதிரி சீட்டு வாங்கணும். ஸோ இந்த ஃபேவரபிள் சுச்சுவேஷன், ரெண்டு கட்சிகளுமே நம்மளை எதிர்பார்க்கறாங்கன்ற ஒரு ஃபேவரபிள் சுச்சுவேஷன்ல இருக்கும்போது ஒரு நெகோசியேட்டர் அப்படிதானே பண்ணுவாங்க. மேக்சிமம் எங்க ஆஃபர் இருக்கோ அந்த ஆஃபரை வந்து ஏத்தி விட்டுட்டு, ஆனா இதுதான் முதல்ல இருந்தே அவரோட எண்ணமா இருந்திருக்கும்னு என் மனசுல படுது.
என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா வந்து மருத்துவர் ராமதாஸ் வந்து அதிமுகவோட போகலாம், ஆனா வந்து anbumani ramadoss வந்து bjpயோட போகலாம் அப்படின்ற மாதிரி இருவேறு கருத்துக்கள் இருந்த மாதிரியும், கடைசியில இன்னைக்கு வந்து anbumani ramadoss ஜெயிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லப்படுது. பட் அது ஒரு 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 கருத்தா நம்ம வச்சுக்கிட்டாலும் 4.5% to 5% தான் அவங்களோட ஓட்டு. அதுவும் வந்து என்ன சொல்றது, நார்த் தமிழ்நாடுல ஒண்டிதான் அவங்களோட பலமே. இந்த சைட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து கொங்கு சைட்லயோ இல்லாட்டினா வந்து டெல்டா சைட்லயோ இல்ல தென் தமிழகத்திலயோ அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இம்பாக்டுமே கிடையாது. ரொம்ப ஏத்தி விட்டுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கும் வருது. ராமதாஸ், anbumani ramadoss வந்து ரொம்ப அளவுக்கு மீறிய ஒரு ஒரு மரியாதையோ அப்படின்ற மாதிரி தோணுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த அளவுக்கு மீறிய மரியாதைங்கிறது அவரோட பார்கெயின் பண்ணவங்க நினைக்கலையே அந்த மாதிரி. அவரோட பார்கெயின் பண்ண ரெண்டு பெரிய ஃபோர்ஸஸுமே, ஒண்ணு மத்தியில ஆட்சியில இருக்கிற ஒரு ஃபோர்ஸ், இன்னொன்னு இங்க ஆட்சியில இருந்த ஒரு ஃபோர்ஸ். ரெண்டு பேருமே தைலாபுரம் தேடி போறாங்க, நெகோசியேஷன் நடக்கிறாங்க. இப்ப நம்மளை நோக்கி ரெண்டு பெரிய பார்ட்டிஸ் நெகோசியேட் பண்ணுதுன்னா அந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்கில்ஃபுல்லா நெகோசியேட் பண்றதுன்னா ஒரு சிறந்த அரசியல்வாதிக்கு அழகா இருக்க முடியும். இதுல நீங்க சொல்ற மாதிரி பாஜகவோ பாமகவோ நினைச்சிருந்த அதிமுக இந்த இடத்துல நீங்க சொன்ன அளவுக்கு அவங்க கொஞ்சம் பாஜக கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு எடை கொடுக்கல, அவங்களோட வெயிட்டேஜை வந்து குறைச்சுதான் மதிப்பிட்டு இருக்காங்க.
ம்.
அது நான் அது எப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க அதிகமா ஒரு ரீஜனல் பார்ட்டி, ரெண்டுமே regional party, ADMK regional party, PMK regional party.
ம். ம்.
அதனால வந்து இவரு எடப்பாடி அவர்கள் அவர்களுக்கு அதிகமான சீட்டை கொடுத்து அவர் ஒரு பெரிய தலைவரை வளர்த்து விட விரும்ப மாட்டாரு. ஏன்னா ஒரு 10 சீட்டு எடப்பாடி அவர்கள் கொடுத்து அது 10 சீட்டு கொடுத்தாருன்னா அது வந்து எடப்பாடி அவர்களோட இமேஜை பாதிக்கும். அது ஜெயலலிதா அளவுக்குள்ள இமேஜ் கிடையாது.
ம்.
அடுத்து என்ன பேச விரும்புவாங்கன்னா, ஜெயலலிதா இருந்தா 10 சீட்டு பாமக கொடுத்திருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் எடுத்து வைக்கப்படும். அதுல அவரோட இமேஜ் அடிவாங்கும். ஸோ அந்த அளவுக்கு போக மாட்டார். இதுல நீங்க எடப்பாடி அவர்கள் இவ்வளவு காலமா பண்ணி வந்தது இமேஜ் பில்டிங் தான்.
ம்.
உங்களுக்கு அவருக்கு இன்னும் வந்து கிரவுண்ட்ல ஓட்டு ப்ரூவ் ஆகல.
ஒரு பிம்ப அரசியல் அப்படின்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க.
நிச்சயமாக நீங்க பாமகவே எதுக்கு எடப்பாடி அவர்களும் பாஜக அவர்களும் மாறி மாறி கூப்பிட்டா நினைக்கிறீங்க? அதுக்கு வந்து ஒன்லி ஃபார் பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ்.
ம்.
நீங்க ரெண்டு பேருக்குமே சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இப்போ திமுக ஆட்சியில இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்களோட ஃபுல் அதிகாரத்தையும் பயன்படுத்தி அவங்க பாராளுமன்ற தேர்தலை நடத்துவாங்க. ஏன்னா இங்க இருக்கிற டீச்சர்ஸ் அண்ட் இங்க இருக்கிற ஃபேக்கல்டிஸை வச்சுதானே இவங்க நடத்துவாங்க. எலெக்ஷன் பூத்துல அவங்க தானே இருப்பாங்க.
ஸோ அவங்க அந்த இடத்துல எந்த அளவுக்கு அதிகாரம் செலுத்துவாங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம்ல இதுக்கு முந்தின பாராளுமன்ற தேர்தல்ல. அப்ப இவங்க பெரிய ஃபேவரபிள் பொசிஷன்ல இருக்கும்போது எந்த பக்கம் போனாலும் இவங்களுக்கு சீட் கன்வெர்ட்டிங் வந்து கொஸ்டினபிள் தான் அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்க வேற ஒரு ஃபியூச்சர் விஷனரியோட பாஜக பக்கம் போய் சேர்ந்திருக்காங்க. இதுல நீங்க சொன்ன மாதிரி anbumani ramadoss அவர்களுக்கும் மூத்தவர் மருத்துவர் அவர்களுக்கும் ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு இருந்ததுனால அதையும் நெகோசியேட் பண்ணி தானே அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. சோ அதுலயுமே அவங்க லாப நஷ்ட கணக்கை போட்டிருப்பாங்கல்ல. இப்ப
இல்ல அப்பா வந்து அப்படி பேசுறாங்க அப்ப இந்த மாதிரிதான் நெகோசியேட் பண்ணியிருப்பாங்க.
தந்தையும் மகனும்
அதுவே வந்து ஒரு ஸ்கில் செட்டா கூட இருந்திருக்கலாம். அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாருங்க, நான் என்னங்க பண்றது, நீங்க வந்து 10 கொடுத்தாதான் அவர் ஒத்துப்பேன்றாரு. இப்ப இந்த மாதிரி சொன்னா நீங்க என்ன சொல்ல முடியும் இல்லையா? நான் அவரை கண்ட்ரோல் பண்ண பாக்குறேன், முடியலன்ற மாதிரி தான் நான் பேசுவாங்க. ஃபைனலா மருத்துவர் ராமதாஸ் வந்து யாரையுமே பார்க்கவே இல்லை. கடைசி நேரத்தை தான் வந்து எல்லாம் செட்டில் ஆகி எல்லாம் உள்ள வந்த உடனே தான் அப்புறம் அண்ணாமலை, அதுக்கப்புறம் எல் முருகன் எல்லாமே போய் பார்த்துருக்குறாங்க. நேற்றுக்கு Modi யோட அந்த அந்த மீட்டிங்லேயும் வந்து அவர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. Modi யும் வந்து அவரை வந்து டாக்டர் மருத்துவர் வந்து ஒரு நல்ல மரியாதையோட ட்ரீட் பண்ணாங்க. பட் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு இங்க, என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட ஓட்டு அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து 1 இயர்ஸோட ஓட்டு இல்லையா? அதே மாதிரி வந்து அவங்க எப்பவுமே 1 இயர்ஸ் உள்ள வந்தாங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அவங்க வந்து எப்பவுமே வெளியே போவாங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம், திருமா வந்து எப்பவுமே சொல்லுவாரு, என்னால 2 பேரோட அரசியல் பண்ண முடியாது. யாரு அப்படின்னா முதல்ல வந்து பாஜக, அடுத்தது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிதான் சொல்லுவார். ஸோ இவங்க உள்ள வர்ற அந்த 4.5%னால பாஜக கிட்ட இருக்கிற, ஏன்னா பாஜகவோட யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அவங்களாம் கோபப்பட்டு வெளியே வரும்போது அது ஒரு டிஸ்அட்வான்டேஜா கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி பாஜகவுக்கு வட மாவட்டங்கள்ல தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரிடையே அவ்வளவு வாக்கு வங்கி அவங்க ப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னா இது வரைக்கும் அவங்க ப்ரூவ் பண்ணலையே. அவங்களுக்கு அந்த நீங்க எந்த தரவின் அடிப்படையில நம்ம அந்த வந்து கருத்தை நம்ம ஏத்துக்க முடியும்? ஏன்னா நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்படி வெளியே இல்லாத ஓட்டுக்குள்ள நம்ம கவலைப்படுற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி நான் நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா நமக்கு இல்லாத ஓட்டு போயிடுமோன்னு கவலைப்படுற கணக்கா இருக்கு நீங்க சொல்றது. அப்படி இல்ல. இங்க என்னன்னா நீங்க ஆல்ரெடி இந்த ஓட்டு நீங்க இவங்க ஹிந்து சென்டிமெண்ட்ல உள்ள ஓட்டு தான் வன்னியர் அவர்கள் ஓட்டு. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அந்த தீச்சட்டியை வழிபடுறதா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மித்தாலஜி, அவங்களுக்கு அந்த ஹிந்து மத நம்பிக்கைகள் இருக்கிற ஒரு சமூகம் தான் வன்னியர் சமூகம். அவங்களுக்கு எந்த பக்கம் போறது, அது ஹிந்துவா இருக்கிறதுனால அதிமுக பாஜகன்றது அவங்களுக்கு பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. இந்த இடத்துல என்னன்னா அவங்க அதிமுகங்கிறது வந்து பழைய அதிமுகவா இல்ல, வலுவுள்ள அதிமுகவா இல்லைன்னு எல்லா தலைவர்களும் அப்படி இருந்திருந்தா இந்த பாராளுமன்ற தேர்தல்ல எடப்பாடி அவர்களோட நின்னு ஒரு சீட்டை கன்வெர்ட் பண்ணி ஜெயிக்க முடியுன்றதா திமுக கட்சியில இருந்து வந்திருப்பாங்கல்ல, திமுக வந்து பிரிஞ்சு வந்திருப்பாங்கல்ல. அப்படி பிளேயர்ஸ் யாருமே, அரசியல் தலைவர்கள் யாருமே கருதாததுனாலதான் அங்க இருக்காங்க.
இப்ப அந்த இடத்துல இப்ப நீங்க வெளியே இருந்து விமர்சக பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர், செஃபாலஜிஸ்ட், பிராண்டிங் மாஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா raveendran duraisamy அவர்களை தவிர மித்த எல்லாருமே வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இவர் சவுக்கு சங்கர், இவரு பிரியன், shyam அவர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, பாமக அதிமுகவோட போறதுக்கு சான்ஸ் அதிகம் தானே சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி.
அங்க அது போக திமுக கூட்டணியில இருந்து உடஞ்சி அதிக சீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்ப எதுவுமே இல்லைன்னு ஆயிருச்சுல்ல.
ஆமா, சொல்லியிருந்தாங்க. நாம ஒண்டி தான் வந்து கரெக்டா சொன்னோம் நம்ம, இல்லைங்களா? அதுவும் நீங்க கரெக்டா நம்ம தான் வந்து அதை கிளைம் பண்ணிக்கணும்.
ஆமா
ஆக்சுவலா இவங்க இங்கதான் வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நாம தான் வந்து ஃபர்ஸ்ட் கணிச்சோம். எல்லாருமே வந்து நான் பார்த்தேன், நான் shyam சாரையும் இன்டர்வியூ பண்ணேன், பிரியன் சாரையும் இன்டர்வியூ பண்ணேன், இன்ஃபேக்ட் வந்து raveendran duraisamy சாரையும் இன்டர்வியூ பண்ணேன். அவர் எல்லாம் அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல பாஜகவோட வருது கொஞ்சம் கடினம் தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து அதிமுக சைட்ல இழுத்துருவாரு, ஏன்னா வந்து EPSக்கு அந்த வலிமை இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா நாம இல்ல இந்த சைடு தான் வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி தான் நடந்திருக்கு இல்லையா?
ஆமா ஆமா. எப்பவுமே நீங்க ஒரு சிக்னலை நோட் பண்ணணும் அப்படின்னா நீங்க அந்த பர்சனோட கெப்பாசிட்டி, நீங்க அவங்க என்ன மாதிரி சிந்திப்பாங்கன்னு அவங்களோட அரசியல் நகர்வுகள் முன்னால எப்படி செஞ்சிருக்காங்கன்னு நீங்க தொடர்ச்சியை கவனிச்சு அரசி அலைஞ்சு வந்தீங்கன்னா நீங்க அவங்க எப்படி முடிவு எடுப்பாங்க ஒரு கட்டத்துலங்கிறது உங்களால யூகிக்க முடியும். அதன் அடிப்படையில தான் ராமதாஸ் அவர்கள் இந்த இடத்துல இந்த மாதிரி யோசிச்சாதான் அந்த கட்சியோட ஃபியூச்சருக்கு நல்லதா இருக்கும்னு நினைப்பாருன்னு நினைச்சேன். அதே மாதிரிதான் எடுத்திருக்காரு.
ஆமா, அதே மாதிரி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட அந்த ஓட்டும் அதே மாதிரி வந்து பாஜக அந்த ஓட்டும் ஜெல்லாகும், ஒரு டிரான்ஸ்பரபிள் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கிறீங்களா? டிரான்ஸ்பர் ஆகும் அப்படின்ற ஏன்னா அந்த டிரான்ஸ்பரபிலிட்டி அந்த ஒரு சினர்ஜி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
நிச்சயமா நீங்க அவங்களோட இரண்டு பேருமே
அதாவது வந்து என்ன சொல்றது, அது விடியாம கூட போயிடும் சில நேரங்கள்ல. நிறைய நேரங்கள்ல அது மாதிரி நம்ம வந்து சும்மா மேல் லெவல்ல வந்து எல்லாமே கட்டமைப்பாங்க, கீழ் லெவல்ல பாத்தீங்கன்னா ஒர்க்கே ஆகாது, சினர்ஜியே இருக்காது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த கேண்டிடேட் கம்ப்ளீட்டா டெபாசிட் கூட இழக்கிற அளவுக்குலாம் வந்து போயிடுவாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு சினர்ஜி இருக்குன்ற மாதிரி பாக்குறீங்களா?
இந்த இடத்துல நீங்க modi அவர்கள் வந்து இப்போ அவர்களை அன்புமணி அவர்களை நின்று அந்த மேடையில எல்லா கூட்டணி தலைவர்களும் வச்சு பேசிட்டு போகும்போது அவங்க முதல்ல முத கட்டமா தமிழ்நாட்டுல பாராளுமன்ற தேர்தல் நடக்குது, மற்ற மாநிலங்கள்லாம் அப்புறம் தான் நடக்குது. கிட்டத்தட்ட 2 மாதங்கள் நம்ம காத்திருக்க வேண்டிய இருக்கு முடிவுகளுக்கு. அந்த நிலைமையில பாத்தீங்கன்னா நீங்க இந்த ஃபர்ஸ்ட் போக்கஸ் பண்றதே தமிழ்நாட்டை போக்கஸ் பண்றாங்க அப்படின்னா நீங்க இந்த எந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களை நம்பி ரிசோர்சஸை இறக்க போறாங்க பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இந்த இடத்துல. இது வரைக்கும் திமுகக்கு நிகரா காசு செலவு பண்ற ஒரு கெப்பாசிட்டில இருந்தது அதிமுக.
ஆமா.
அப்போ அதிமுக போது இந்த தடவை பாராளுமன்ற தேர்தல்ல தமிழ்நாட்டுல முதல்ல நடக்குது. அப்ப இங்க செட் பண்ற ஒரு இம்ப்ரெஷன் வந்து மத்த இடத்துல நீங்க எக்ஸிட் போல்ஸும்பாங்க, அப்படி அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கம் வந்துகிட்டே இருக்கும். சோ அப்ப அந்த கருத்துருவாக்கத்தை வந்து பாஜக தனக்கு ஃபேவரா மாத்திக்கிறதுக்கு இங்க எந்த அளவுக்கு அண்ணாமலை, இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர்கள் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க யாருமே அதிரடி அரசியலுக்கு என்ன சொல்றது, இந்த விஷயத்துக்கு நீ சரிபட்டு வரமாட்ட அப்படின்னு ஒரு காமெடி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு முன்னால இருந்த அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இந்த திமுக அதிமுக பண்ணக்கூடிய அதிரடி அரசியலுக்கு ஒரு இயல்பிலேயே அவங்களுக்கு அந்த தன்மை இல்லாத தலைவர்களா அமைஞ்சிட்டாங்க.
ம்.
ஆனா இப்ப வந்து அடிச்சு ஆடுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்காரு பாஜக, அவர் அண்ணாமலை அவர்கள்.
ம். ம்.
அப்ப அந்த வேலையை அவர் ரொம்ப இறங்கி செய்யறாரு, சீரியஸா செய்யறாரு.
ம்.
அப்படிங்கும் போது இவரை பேக்கப் பண்ணி இவரை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாங்க இந்த தேர்தல் அப்படின்னா இவரு நிச்சயமா தமிழ்நாடு முழுவா சூறாவளி பிரச்சாரம் பண்றதுக்கு இவருக்கு தெம்பு இருக்கு உடம்புல. அவர் வந்து உழைக்க போறாரு, அவருக்கு வந்து ஆட்களை சேர்க்கறதுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னு காமிச்சிட்டாரு. சோ இந்த அளவுக்கு ஒரு கேலிபர் உள்ள ஒரு யங்ஸ்டர் கிடைச்சும் போது அவங்க அந்த அளவுக்கு ரிசோர்சஸ் இங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சோ அது ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு ஐடியாலஜிக்கலா வன்னியர்களுக்கு வந்து பாஜக பக்கம் போறது வந்து ஒரு பிரச்சனையா இருக்காது. மேபி யங்ஸ்டர்ஸ் இப்போ இருக்கிற இப்போ சீமான் அவர்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தமிழ் தேசிய கருத்துக்கள்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இன்ஃபுளுன்ஸா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற இளைஞர்கள் மேபி அவங்க நீங்க சொல்ற மாதிரி மாத்தி வாக்களிக்கலாம்.
ம்.
அது கொஞ்சம் சிதைஞ்சு வெளியே வரலாம். ஆனா ராம்தாஸ் அவர்கள் மீது பற்றுள்ள வாக்குகள் அவர் எங்க சொல்றாரோ இல்ல எந்த கூட்டணி, ஏன்னா இது வரைக்கும் அப்படிதானே நடந்திருக்கு. அவங்க பாமக வந்து அதிமுக பக்கம் நின்னாலும் திமுக பக்கம் நின்னாலும் தன் ஓட்டுகளை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கிற கெப்பாசிட்டி உள்ள கட்சி அது.
சரி. ம்.
நீங்க அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால அவங்க வந்து பாஜகவுக்கு லாபமா இருப்பாங்க. ஆனா பாஜக பாமகவுக்கு லாபமா இருக்காங்கன்னு நம்ம வந்து தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும்.
ம். சரி, பார்ப்போம் என்ன. ஏன்னா வந்து இன்ஃபேக்ட் ஒரு நல்ல ஒரு கூட்டணியை வந்து கட்டமைச்சிருக்கிறாரு. அதுக்கு அண்ணாமலைக்கு தான் வந்து நம்ம வந்து வாழ்த்து சொல்லணும். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, ஐஜேகே, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்த மாதிரி வந்து லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாத்தையும் வந்து கூட வந்து சேர்த்துட்டாரு. சேர்த்து ஒரு பெரிய ஒரு கூட்டணியை வந்து இது பண்ணிட்டார். தேமுதிக ஒண்டி தான் வந்து இன்னும் இழுபறியா இருக்கு. முக்கால்வாசி தேமுதிக அதிமுகவோட போகும் அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுது. இல்லை தேமுதிகவும் எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. But at this moment of time ஒரு பெரிய ஒரு ஒரு கூட்டணியை கட்டமைச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? அண்ணாமலைக்கு ஒரு பெரிய வெற்றி அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? Last and final.
Annamalai நிச்சயமா இந்த இடத்துல பாராட்டி ஆகணும். அவரு அந்த மாநாடு நடத்தின அப்பவே நான் சொன்னேன், அவரோட எஃபர்ட்ஸ் வந்து கிளியரா பண்ணியிருக்காரு. அவரு வந்து கடினமா உழைச்சிருக்காரு. அதுக்குண்டான ரிசல்ட்டை மக்கள் கொடுப்பாங்கன்னு நம்ம தேர்தல் முடிவுல தான் பார்க்கணும். பட் அவரோட உழைப்புக்கு நம்ம பாராட்டுக்கு.
ஆமா, உழைப்புக்கு வந்து நம்ம வந்து தலை வணங்கி தான் ஆகணும். யாரா இருந்தாலும் வெற்றி தோல்வின்றது வேற. உழைப்பு இருக்கா, உழைச்சாங்களா, அதுக்கப்புறம் அதுக்கு அந்த வெற்றி வந்து சில நேரங்கள்ல தாமதமா கூட வரலாம், இல்ல வராமையும் போகலாம். பட் இருந்தாலும் அந்த உழைப்பு அந்த ஒரு இது இருக்கு. சரி, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட டைமை வந்து எங்களோட ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட கருத்துக்களை சொன்னதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.